வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய கை எம்பிராய்டரி, எந்த துணி நம்ம தைச்சாலும் அதை மேலே அழகு கூட்டணும்னா கை எம்பிராய்டரி முக்கியமாக தேவைங்க. அந்த எம்ப்ராய்டிங் போட்டிங்கன்னா அந்த துணி வந்து ரிச்சாக இருக்கும். விலை கம்மியாக நம்ம வாங்கி துணி ஸ்டிச் பண்ணி இந்த மாதிரி கை எம்ப்ராய்டிங் போட்டிங்கன்னா இன்னுமே அதோட மதிப்பு, விலை மதிப்பு கூடுதலாக இருக்கும். இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்டர் தையல் தான். ஏற்கனவே ஒரு சிம்பிள் பார்டர் தையல் நான் சொல்லி கொடுத்தேன். ஃபோர் லைன் வந்து ஃபஸ்ட்டு எம்ப்ராய்டிங் ரிங்கில் கிளாத் எம்ப்ராய்டிங் போடக்கூடிய கிளாத்தை நல்லா டைட்டாக ஃபிட் பண்ணிக்கோங்க. இல்லை ரெண்டு இலை நூல் இல்லை கட்டினா நீங்கள் வந்து திக்கு நூல் எடுத்தீங்கன்னா சிங்கிளாக கோர்த்து டபுளாக போட்டு நாட் போட்டுக்கோங்க. நாட் போட்டுட்டு மிஷின் தையல் ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் போட்ட ஃபஸ்ட்டு லைனில் கொஞ்சமாக ஒரு சென்டிமீட்டர் அளவு இல்லைன்னா அரை சென்டிமீட்டர் அளவு தள்ளி நீங்கள் ஊசியை கீழேருந்து மேல் நோக்கி கொத்துங்க. அதுக்கப்புறம் விட்ட அந்த ஒரு சென்டிமீட்டர் அளவை கவர் பண்ணி ஊசியை கீழ் கீழே வந்து அந்த நடுவில் குத்தணும் இல்லைங்களா, அந்த த்ரெட்டுக்கு பக்கத்தில் அதே அளவில் ஊசியை கீழேருந்து மேலே கொண்டு வந்து குத்துன இடத்துலையே கொண்டு வந்து திருப்பியும் சேர்க்கணும். இதே மாதிரி தான் மிஷின் தையல் ஏற்கனவே எப்படி போடுறதுன்ட்டு நான் சொல்லி கொடுத்துருக்கேங்க. அதே மிஷின் தையலை ஃபோர் லைனில் நான் போட்டு இப்போ முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்து கிராஸ் ஸ்டிச்சு கிராஸ் ஸ்டிச்சை நம்ம போட்ட மிஷின் தையலுக்குள்ளே உள்ளே கொடுத்து கீழேருந்து ஊசியை மே மேல் நோக்கி வாங்க. அந்த மிஷின் தையலில் ரன்னிங் ஸ்டிச் மாதிரி தான் இருக்கும் இல்லைங்களா, அதில் ஒரு ஸ்டிச்சஸில் உள்ளே கொடுத்து ஒரு தையலை மேலே விட்டு அடுத்த பக்கத்தில் இருக்கிற தையலுக்குள்ளே ஊசியை கொடுத்து கிராஸாக நூல் வரா மாதிரி நூலை வந்து மிஷின் தையலுக்குள்ளே உள்ளே விட்டு அப்படியே கிராஸாக போட்டுட்டு வாங்க. இன்ட்டு மாதிரி வரும். அதாவது முக்கோண ஷேப்பில் இந்த தையல் நான் போட்டுட்ருக்கேன். இது பேர் வந்து கிராஸ் ஸ்டிச்சுன்னு சொல்லுவாங்க. இது ஏற்கனவே வந்து நான் சிம்பிளாக போ உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இதில் வந்து மிஷின் தையல் போட்டு மிஷின் தையலுக்குள்ளே இந்த கிராஸ் ஸ்டிச் வந்து மேல் நோக்கி அந்த த்ரெட்டை கொடுத்து திருப்பி கீழ் நோக்கி ஒரு மிஷின் தையலை விட்டு அடுத்த செகண்டில் குத்தி திருப்பி க நான் வந்து ஊசியை மேல் நோக்கி எடுக்கிறேன். இதே மெத்தடில் வந்து நீங்கள் லாஸ்ட் வரைக்கும் போட்டுட்டு வாங்க. நடுவில் சென்ட்ரல் லைன் மட்டும் நான் விட்டுருக்கேன். அந்த லைனில் வந்து நம்ம ஃபில்லிங் பண்ணிவிட்டு not stitch not stitch போட போகிறோம். ஸ்டி நான் இப்போ மேலே இருக்கிற டூ லைனை முடிக்க போகிறேங்க. எப்போவுமே பெண்கள் வந்து தைக்கிற தையல் வந்து முறையாக நீங்கள் கற்றுக்கோங்க. டைலரிங், எம்பிராய்டரி, ஆரி ஒர்க்கு இது மூணுமே நீங்கள் கற்றுக்கிட்டிங்கன்னா வீட்டில் இருந்த மாதிரி பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம். நீங்கள் வெளியில் தான் போய் வேலை செஞ்சு பிஸ்னஸ் பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. முக்கியமாக இப்போ படித்த பெண்கள் கூட tailoring, embroidering, aari work, craft இந்த லைனில் வராங்க. வந்ததுனால அவங்க வந்து நிறையாவே சம்பாதிக்கிறாங்க. அதோட முழுமையாக டெக்னிக்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ஈஸியாக பெண்கள் வந்து வீட்டிலே இருந்து சம்பாதிக்க கூடிய தொழில் வந்து தையல் தான் நான் சொல்லுவேன். தையல், எம்பிராய்டரி, ஹேண்டாக இருக்கட்டும், ஆரி ஒர்க்காக இருக்கட்டும், ரெண்டுமே நல்ல மதிப்பு. இன்னொன்று வந்து டீச்சிங் லைன். நமக்கு தெரிஞ்ச தொழிலை மற்றவங்களுக்கு சொல்லி கொடுக்குறதுனால அதனாலேயும் வருமானம் நம்ம ஈட்டலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து முடிச்சிட்டேன். எண்டு வந்து இப்போ கீழே ஊசியை குத்தி கீழே வந்து நம்ம நாட் போட்டுடலாம். அடுத்த சென்டரில் வந்து இருக்கிற இதை வந்து நம்ம ஃபில்லிங் ஒர்க்கு பண்ண போகிறேன். மேலேயும் கீழேயும் சென்டரில் இருக்கிற லைனில் வந்து மிஷின் தையல் தானங்க போட்டிருக்கோம். அதில் வந்து கீழேருந்து ஊசியை எடுத்துட்டு மேலே வந்து அப்படியே மிஷின் தையலுக்கு கவர் பண்ணி ஊசியை கீழ் நோக்கி குத்திட்டு முதல்ல இருந்த இடத்துக்கு கொஞ்சம் ஒரு மிஷின் தையல் விட்டுட்டு மறுபடியும் கீழேருந்து மேலே வந்து மேலேயும் ஒரு மிஷின் தையல் விட்டுட்டு மேலேருந்து கீழே இப்படி ஒவ்வொரு மிஷின் தையெல்லாம் விட்டு விட்டு கேப் விட்டு நீங்கள் வந்து போடணும். கீழேருந்து மேலே, மேலேருந்து கீழேன்ட்டு இந்த மாதிரி போட்டு ஃபில்லிங் ஒர்க்கு முடிச்சிட்டு அதுக்கு இடைப்பட்ட கேப்பில் வந்து நீங்கள் வந்து ஃப்ரெஞ்ச் not தையல் போடணும். அந்த தையல் போடுறதுனால பூ மாதிரி ஒரு ஃப்ளவருடைய எஃபெக்ட் கிடைக்குங்க. இப்போ நான் வந்து இதை ஃபுல்லாகவே போட்டு முடிச்சிடுறேன். இதை பாருங்கள், இது கொஞ்சம் கவனமாக பாருங்கள். ரொம்பவே ஈஸியான தையல் தான். மிஷினுக்கு வந்து மிஷினை டைலரிங் வந்து வீட்டிலே வந்து பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிற பெண்கள் வந்து குறைந்த அமௌண்ட்டு தாங்க. ஒரு தையல் மிஷின் இருந்தாவே போதும். மற்றபடி நமக்கு வந்து செலவு வந்து ரொம்ப இல்லை. மிஷின் நூலுன்னு பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டிலிருந்து உங்களுக்கு நூல் வந்து டுவெண்ட்டி ஃபோர் மிஷின் தையல் த்ரெட்டு வந்து கிடைக்கிது. டுவெண்ட்டி ஃபோர் தேர்ட்டி இந்த மாதிரி கவுண்டிங்கில் வந்து உங்களுக்கு கிடைக்கிது. அது ஒரு தடவை நீங்கள் வாங்கிட்டீங்க, ரெண்டு பாக்ஸ் வாங்கிட்டீங்கன்னா போதும். அது நிறைய மாதங்கள் வந்து உங்களுக்கு அந்த நூல் வந்து பயன்படுங்க. அடிக்கடி ஒவ்வொரு நூலாக நம்ம கடைக்கு போய் மேட்சிங்காக வாங்குறதுக்கு இந்த மாதிரி பாக்ஸாக வாங்கி வச்சுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி சிசர் வாங்கிக்கோங்க. இன்ச் டேப், லாங் ஸ்கேலு, இந்த சைஸ் நோட்டு வந்து ரெண்டு வாங்கிக்கோங்க. லைன் போடாமல் இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ வந்து நான் வந்து ஃப்ரெ ஃப்ரெஞ்ச் not வந்து சென்டரில் போட்டுட்டு வரேன் பாருங்கள். ஃபைவ் டைம்ஸ் வந்து அந்த நீடியில் சுற்றி நான் வந்து கீழ் நோக்கி குத்து குத்துறேன். இப்போ பாருங்கள், ஃப்ரெஞ்ச் நாட்டு ஊசியில் வந்து ஃபைவ் டைம்ஸ் சுற்றிக்கிறேன். சுற்றிட்டு அந்த எடுத்த ஊசி எடுத்த இடத்துல நான் கீழ் நோக்கி குத்துறேன். இதே மாதிரி நீங்கள் தொடர்ந்து பண்ணும்போது ஃப்ரெஞ்ச் not அழகாக வந்து ரோஜா பூ மாதிரி நமக்கு கிடைக்கும். இதே மாதிரி தொடர்ந்து அந்த பாக்ஸ் மாதிரி இருக்கிற இடத்துல நான் ஃபில் பண்ணிட்டு வரேங்க. இதில் வந்து நீங்கள் மூணு ஃப்ளவரோட எஃபெக்ட் கொடுக்குற மாதிரி செயின் ஸ்டிச் போட்டு லீஃப் க்ரீன் கலர் நூலில் கூட நீங்கள் கொடுக்கலாம். ரொம்பவே அருமையாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் ஃபினி முடிக்கிற ஸ்டேஜுக்கு வந்துட்டேன். சூப்பராக அருமையாக நம்ம ஃப்ரெஞ்ச் not border stitch வந்து முடிச்சிட்டோம். பார்டர் பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்குது, கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. இது எதுக்கு எதுக்கு போடலாம்? புடவை முந்தானியில் போடலாம். இதுலேயே வந்து நீங்கள் ஃபோர் லைன் ஃபைவ் லைன்ஸ் வச்சு பார்டரை வந்து பெருசு பண்ணி போடலாம். குழந்தைங்க ஃப்ராக்லேயே அழகாக போடலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம்.